بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஷஹருல்லாஹ் முஹர்ரம், முஹர்ரமுடைய மாதத்தில் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தியிருக்கின்றார். சிறப்புமிக்க மாதமாக இறைவன் நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த மாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அஃதலு சியாமி பஅத ரமலான் ஷஹருல்லாஹ் முஹர்ரம், ரமலானுடைய மாதத்திற்கு பிறகு நோன்பு வைப்பதற்கு சிறப்பான மாதம் ரமலான், இந்த ஷவ்வால், இந்த முஹர்ரமுடைய மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். குறிப்பாக இந்த முஹர்ரம் மாதத்தில் யௌம ஆஷூரா, பத்தாம் நாள் நோன்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த ரம்-, இந்த முஹர்ரம் மாதத்தில் ஒன்பதாம் நாளும் பத்தாம் நாளும் நோன்பு வைப்பது சுன்னத்தாக அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் யௌம ஆஷூரா, இந்த முஹர்ரம் மாதத்துடைய நோன்பு கடமையாக இருந்தது, ஃபர்லாக இருந்தது. எப்போது ரமலானுடைய மாதம் உடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த நோன்பை நமக்கு சுன்னத்தாக அறிவித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்ற பொழுது யூதர்கள் இந்த பத்தாம் நாள் நோன்பு நோற்றுக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களிடத்திலே கேட்டார்கள், மா ஹாதா, என்ன இன்னைக்கு முஹர்ரமுடைய பத்தாம் நாள் மக்கள் யூதர்கள் நோன்பு நோக்கிறார்கள்? அப்பொழுது சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா எதிரிகளிடமிருந்து காப்பாற்றினான், ஃபிரௌனை அழித்தான். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக இந்த பத்தாம் நாள் நோன்பு நோற்றார்கள் என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஹ்னு அஹக்கு பிமூசா மின்கும், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உரிமை பெற்றவர்கள் நாங்கள் என்று சொல்லி ஃபஅமர ஃபீ சியாமிஹி, நோன்பு வைக்கும்படி அன்றைக்கு இருந்த சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் நோன்பு நோற்றார்கள். வ யுஸவ்விமு சிபியானஹும், சிறுவர்களையும் நோன்பு நோக்கும்படி அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தினார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஹர்ரம் மாதத்தின் பத்தாம் நாள் நோன்பு நோற்றார்கள். பிறகு யூதர்கள் யூதர்கள் அந்த நாளில் வைப்பதினால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஹாலஃபுல் யஹூத், யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு ல அசூமன்ன தாசிய இன்னா இன்ஷா அல்லாஹ், அடுத்த ஆண்டு நான் இருந்தால் ஒன்பதாம் நாளும் பத்தாம் நாளும் நோன்பு வைப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா மறு ஆண்டு அல்லாஹ்வுடைய தூதர் வஃபாத் ஆகிட்டாங்க. எனவே அந்த யூதர்களுக்கு மாற்றமாக இறை மார்க்கத்தில் யூதர்களுக்கு நாம் ஒப்பாக ஆகிவிடக் கூடாது என்று இந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் நோன்பு நோக்கின்ற பொழுது முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாம் நாளும் பத்தாம் நாளும் நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த சுன்னத்தான நோன்பை நாம் கடைபிடிக்க வேண்டும். இதற்கான நன்மை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ அஹ்தஸிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனா, அல்லாஹ்விடத்தில் நான் எதிர்பார்க்கிறேன், நன்மை எதிர்பார்க்கிறேன், ஓர் ஆண்டு காலத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இந்த ஒரு நோன்பு ரெண்டு நோன்பு நம்ம வைக்கிறதுனால அல்லாஹ் தஆலா நம்முடைய ஓராண்டு காலங்களுடைய பாவங்கள் எவ்வளவோ பாவம் பேச பாவம் செய்யணும், அல்லாஹ் தஆலா அந்த பாவத்தை ஓராண்டு காலத்தினுடைய பாவத்தை மன்னித்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமை நாம் அனைவரும் இந்த நோன்பை நோக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இதன் மூலியமாக நமக்கு பரக்கத்தையும் அபிவிருத்தியும் நம்முடைய பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இந்த சுன்னத்தான நோன்பினுடைய அடிப்படையிலே நம்முடைய ஜமாத்தின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் நோன்பாளிகளுக்கு கஞ்சி காய்ச்ச இருக்கின்றோம். அதிலே அசருக்கு பிறகு வழங்கப்பட இருக்கிறது. தேவை உள்ளவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதே போன்று நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடு செய்யப்படுகிறது. தொழ வரக்கூடிய சகோதரர்கள் அந்த இஃப்தாரிலும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா நம் அமல்களை அமல்களை ஏற்று அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.